ஆமாங்க.
ஐயா ரெண்டு கண்ணு தெரியுதாங்க?
ஆமாம்ப்பா, ஆமாப்பா.
ரெண்டு கண்ணு தெரியுதா?
ம்.
ஆ,
ஆமாம் சாமி, ஆமாம்.
அப்படியே கும்பிடுங்க.
அப்படியே இந்த சைடு
ம்.
சாமி சாமி, மேலே எங்கே பாருங்களேன், ஒரு சர்ப்பம் இருக்கிற மாதிரியே தெரியும்.
ஆ, இனியாரு? ஆமாம் கடவுளே, அந்த அஞ்சு தர சர்ப்பம் இன்னும் ஒரு சர்ப்பம் உள்ளே இருக்கிற மாதிரி.
ஆ.
அப்படியே இனியாரு.
சிவாய நம சிவாய நம. எல்லாம் இருப்பாங்க, அவங்க இல்லாத இடம் இல்லை. எல்லாம்
ஓம் நமச்சிவாய போற்றி, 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 ஓம் சிவாய நம சிவாய.
சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய.
ஆமாங்க. பாருங்க, ரெண்டு கண்ணு அப்படியே தெரியுது, தெரியுதாங்க?
ஆமாம், இதில் ஆமாய்யப்பா, நான் அதில் பார்த்து இதில் பார்த்துட்டு இருக்கு. இதில் செம செம ஐயப்பா.
ரெண்டு கண்ணு.
ஆ.